டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் andudanlkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. என்னென்னா, நான் அமெரிக்கா போயிருந்தேன். அங்கே போட்ட என்னுடைய வீடியோஸ் எல்லாம் நிறைய வியூஸ் போகலை. என்ன ரீசன்னு எனக்கு தெரியல. அது போகட்டும். இப்போ என்னுடைய இந்த philosophy and religion இதை பற்றி நான் போடுற இந்த வீடியோவை இன்ட்ரெஸ்டாக பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன். இப்போது சீக்கிய மதத்தை பற்றிய ஒரு எபிசோட் நான் போட்டிருந்தேன். அதனுடைய கண்டினியூஷன், அதாவது தென்னிந்தியாவில் இருந்த பக்தி மார்க்கத்தில் தோன்றிய சமயங்களையும் தென்கலை வைணவம், கர்நாடகத்தின் வீர சைவம், மராட்டியத்தில் விட்டல் அல்லது வர்க்கார் இயக்கம், காஷ்மீர சைவம், நாதர் மரபு, கபீர் பக்தி, தாது பக்தி, வங்காளத்தில் சைத்தன்ய வைஷ்ணவம், பஞ்சாபில் சீக்கியம் என பல்வேறு சமய தத்துவ கலாச்சார மரபுகள் தோன்றியது. அந்த இடைப்பட்ட காலத்தில் இந்தியாவில் இவ்வளவு கலாச்சார மரபுகள் தோன்றின. இடைக்கால இந்தியாவில் தான் இவை அனைத்தும். பண்டைய இந்திய தத்துவங்களின் கலாச்சார அடையாளங்களில் தெளிவானவை அல்ல. ஆயின் மேலே நாம் வரிசைப்படுத்திய இடைக்கால மரபுகள் பெருமளவில் இன்றைய மொழி வழி கலாச்சார சமயங்களாக காட்டப்படுவை. அதாவது சுட்டப்படிப்ப மொழி வழியாக அவை காட்டப்படுகின்றன. இன்றைய இந்தியாவின் பன்மியத்தன்மை இடைக்கால இந்திய கலாச்சார மற்றும் சமய இலக்கியத்தின் துவக்கம் பெற்றதாகும். இப்பொழுது இருப்பது பன்மியத்தன்மை, இடைக்கால இந்தியாவில் ஏற்பட்ட மாற்றங்களினுடைய கண்டினியூஷன். இடைக்கால இந்தியாவில் ஒரு கோடியில் சங்கரரின் அத்வைத தத்துவத்தை காண்கிறோம். அத்வைதம், சங்கரர் பிறந்த இடம் காலடி தென்னிந்தியாவில், அவருடைய தத்துவம் அத்வைதம் என்று பெயர். பண்டைய இந்தியாவிலிருந்து தொடங்கும் ஒரு இயக்க மறுப்பியல் சிந்தனை மரபின் ஒரு உச்சக்கட்டமாக அது உருப்பெறுகிறது. மாற்றத்தை அதன் பொருள் வடிவிலும் கருத்து வடிவிலும் சமூக வடிவிலும் ஏற்காத ஒரு தத்துவமாக அதனை காண்கிறோம். மாறுகிறது என்பதாலேயே உலகம், மனித வாழ்க்கை வரலாறு, சமூகம், அறிவு ஆகியவை சங்கர அத்வைதத்தால் மாயை என்று கூறி அறிவிக்கப்படுகின்றன. அதாவது மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற மாதிரி அவருடைய தத்துவம் அந்த மாதிரி. மாறாக பிரம்மத்தை தனியாக ஒரே உண்மை என்று மதிப்பிடுகிறது. அத்வைதம்னா ஒன்றுன்னே தான் அர்த்தம்.
இன்னொரு புறம் இடைக்கால இந்தியாவின் பல்வேறுபட்ட தத்துவ முயற்சிகளை தேடல்கள் காண்கிறோம். அவை சங்கர அத்வைதத்திற்கு வெளியிலும் சங்கரருக்கு பிறகும் ஏராளமாக நடைபெறுவதை காண்கிறோம். சங்கரரால் மறுக்கப்பட்ட உலக மாற்றத்திற்கும் ஏதாவது ஒரு வகையில் நியாயம் கற்பிக்கும் முயற்சிகளாக அவை அமைந்தன. வைதிக மரபின் நீட்சியாக அமைந்த ராமானுஜர், சங்கரருக்கு அப்புறம் ராமானுஜருடைய இவ்வகை முயற்சி நடந்தது. மேலே நாம் வரிசைப்படுத்திய சித்தாந்தம் வீரசைவம், தென்கலை மற்றும் வங்காள வைணவ மரபுகள், நாதர் மரபு, கபீர் சிந்தனை ஆகியவை வைதீக மரபிற்கு வெளியில் தமது தேடல்களை நிகழ்த்தின. உலகம், மாற்றம், உணர்ச்சிகள், முரண்பாடு, உலகியல் செயல்பாடு ஆகியவற்றிற்கு கொஞ்சமாகவோ அதிகமாகவோ அவை இடம் தேடின. மேற்குறித்த மரபுகள் ஒவ்வொன்றிலும் இடம்பெறும் உலகியல் மற்றும் இயங்கியல் கூறுகள் பற்றி தனித்தனியே பேச வேண்டும். நாம் இங்கு குறிப்பிடுவதெல்லாம் அவற்றின் பொது திசையை, தனித்தனியாக இல்லை, ஜென்ரலாக இந்த புக்கில் சொல்லப்பட்டுள்ளது. இந்திய தத்துவ வரலாற்று பிலாசபியே தத்துவம் தானே, இந்தியன் philosophy தான் இது. இந்திய தத்துவ வரலாற்று சூழலில் சீக்கிய சமயம் வகிக்கும் இடத்தையும் மேற்கூறிய பின்புலத்திலேயே காண வேண்டும். ஒரு சமய தத்துவம் என்கிற வகையில் அது கடவுளை முதன்மைப்படுத்தும் ஒரு கருத்து முதல்வாத சிந்தனை. ஆயின் வைதிக வகைப்பட்ட சங்கர அத்வைத வகைப்பட்ட இயக்க மறுப்பியல், உலக மறுப்பியல் கருத்து முதல்வாதத்திலிருந்து அது அடிப்படையிலேயே வேறுபடுவது. உலகையும் உலகியல் முரண்பாடுகளையும் மாற்றங்களையும் மாற்றங்களை நோக்கிய சமூக செயல்பாடுகளையும் அது தனது சமய தத்துவத்தில் வியக்கத்தக்க வகையில் உள்ளடக்கியுள்ளது. சீக்கியத்துடைய ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இதுவே சீக்கியம் இந்திய சிந்தனை வரலாற்றில் வகிக்கும் சிறப்பிடமாகும். புரிஞ்சுதுங்களா? ஆமாம். சமூக பண்பாட்டு பின்புலம் சீக்கியத்தில் ஒரு முக்கியமான இடம். கிபி 15ஆம் நூற்றாண்டில் குருநானக்கின் காலத்தில் சீக்கியம் தனது தனித்த அடையாளங்களுடன் ஒரு புதிய சமயமாக தோன்றியது. சீக்கிய சிந்தனை தோன்றிய காலத்தில் இந்து மதமும் இஸ்லாமிய மதமும் ஏற்கனவே வட இந்தியாவில் வழக்கில் இருந்தன. இன்னும் அழுத்தமாக சொல்லுவதெனில் வைணவ பக்தி, நாதர் சம்பிரதாயம், இஸ்லாம், சூஃபியம், சந்தர் மரபு ஆகியவை சீக்கியம் தோன்றிய காலத்தில் அதன் பன்மீய சமய பின்புலமாக விளங்கின. மேற்குறிப்பிட்ட சமய போக்குகளை குறித்து இப்பகுதியில் சுருக்கமாக காண்கிறோம்.
பக்தி இயக்கம். பக்தி இயக்கத்தின் துவக்கங்கள் தென்னிந்தியாவில் தோன்றி வடக்கு நோக்கி சென்றதாக வட இந்திய நூல்களே கூறுகின்றன. தமிழகத்தைச் சேர்ந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் நமது இசைநயம் மிக்க பாடல்களால் பக்தி இயக்கத்தை இந்தியாவின் தென்பகுதியில் நிறுவினர். இதற்கு இணையான சில வட இந்திய துவக்கங்களும் உண்டு. பஞ்சரத்திரம், வாசுதேவ நாராயண வழிபாடு, இன்னும் சில வைணவ சமய போக்குகள் வடக்கில் பாகவத இயக்கமாக ஒன்றிணைந்தன. முன் இடைக்கால இந்திய வரலாறு முழுவதிலும் பக்தி புராணங்கள் வட இந்தியாவில் தோன்றின. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ராமானுஜர் வைணவ பக்தியின் உச்சகட்டமாக கொள்கையாளராக உருவெடுத்தார். முந்தைய சமயங்க சிந்தனைகளில் இடம்பெற்றிருந்த சுட்சுமமான உலகத்தை கடந்த கடவுட்கருத்தை பற்றி அவருடைய கருத்து கொஞ்சம் வித்தியாசமானது. ராமானுஜருடைய கருத்து அது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு நினைச்சாரு ராமானுஜர். அதனால்தான் அவர் ரொம்பவுமே புகழ்பெற்றவர் ஆகிறார். அவரது இயக்கம் உலகியல் வாழ்க்கைக்கு அருகாமையில் கொண்டு வந்தது. சாதாரண மனிதரின் வாழ்க்கைக்கு தேவைகளுக்கு உகந்ததாக அது கடவுட்கருத்தை உருவாக்கியது. பக்தி பண்பாட்டில் ஏராளமான நாட்டார் மரபுகளும் வழிபாடுகளும் இணைந்திருந்தன. மனித உருவிலான கடவுளும் அவர் மீது உணர்ச்சி வயப்பட்ட பக்தியும் அதன் மையக்கூறுகளாக அமைந்திருந்தன. வைதீகம், வைதீகத்திற்கு முந்திய வழிபாட்டு முறைகள், தாந்திரீகம் ஆகியவற்றின் இணைவாக பக்தி இயக்கம் அமைந்திருந்தது. தொடக்கத்தில் வைதீகமாக பக்தி இயக்கத்தை கண்டித்ததுண்டு. இருப்பினும் பிற்காலத்தில் வைதீக மரபு பக்தியை தன்வயப்படுத்தி கொண்டது. சமூகவியலாளர்கள் இதனை சமஸ்கிருதமயமாக்கம் என்று கூறுகின்றனர். இந்திய பண்பாட்டில் புராணங்களும் மற்றும் தொன்மவியல் உற்பத்தியை பொறுத்தமட்டில் பற்றி பக்தி இயக்கம் ஒரு புதிய அலையை உருவாக்கியது. பாகவத புராணம், விஷ்ணு புராணம், தேவி புராணம், சிவபுராணம், மார்க்கண்டேய புராணம், நாரத புராணம் போன்ற மகா புராணங்கள் பக்தி இயக்கத்தின் தூண்டுதலால் விளைந்தன. இதே காலத்தில் கோயில் கலாச்சாரம் அதன் எல்லைகளான சிக்கலான பன்முக வழிபாடு சடங்குகளுடன் தங்களை நிரூபித்து கொண்டது. தொடக்க கால பக்தியில் மிக தெளிவான ஜனநாயக பண்புகள் இடம்பெற்றிருந்தன. இருப்பினும் பின் இடைக்காலத்த பக்தியில் மேலாண்மை சக்திகள் தம் செல்வாக்கை செலுத்தத் தொடங்கின. இதன் எதிர் விளைவாக தீவிரவாதம் மற்றும் சீர்திருத்த நோக்கங்கள் கொண்ட புதிய பக்தி சிந்தனையாளர்கள் தோன்றினர். இந்த புதிய சிந்தனையாளர்களுடன் சீக்கியத்திற்கு தொடர்புண்டு. ஓகேவா?
நாதர் சம்பிரதாயம் அது என்னன்னு பார்க்கலாம். இடைக்கால இந்தியாவின் நடுப்பகுதியில் தாந்திரிக மரபு மறு உயிர் பெற்றது. இந்த மறு உயிர்ப்பை குறித்து நின்ற சமய பிரிவுகளில் ஒன்றுதான் நாதர் மரபு. கோரக்நாதர் இந்த சமய பிரிவின் மூலவர். தமிழ்நாட்டு 18 சித்தர்களில் முதல்வராக குறிப்பிடப்படும் கோரக்கர் என்பவரும் இவரே. கோரக்நாதர் சிவம், சக்தி ஆகியவற்றின் ஒற்றுமை குறித்து பேசினார். பழைய இந்திய மரபில் சக்தியை மாயை என்று கூறியதை இவர் மறுத்தளிக்கிறார். சக்தி உண்மையானது என்பதை உணர்த்தும் வகையில் அக்கோட்பாட்டின் நிஜசக்தி என்ற சொல்லால் குறிப்பிட்டார். சிவம் சக்தியில் உள்ளார்ந்து அமைந்திருக்கிறது, சிவத்தில் உள்ளார்ந்து அமைந்திருக்கிறது என்று வரையறுத்தார். சிவம், சக்தி ஆகிய கோட்பாடுகளில் இயங்கியல் விளைவாக உலக உற்பத்தியும் அதன் பரிணாமமும் அமைகின்றன என விளக்கினார். கோரக்நாத யோகிகள் யோகாசனத்தை பயிற்சியின் வழிமுறையாக சுட்டிக்காட்டினர். விடுதலை நிலையை சமரசம் என்ற கருத்தன்மையால் அவர்கள் குறித்தனர். சிவம், சக்தி ஆகிய கோட்பாடுகளில் சமத்துவமும் ஒற்றுமையும் சமரசம் என்ற கருத்தாக்கத்தில் வலியுறுத்தப்படுகின்றன. மரபார்ந்த இந்திய சிந்தனைகளையும் ஒப்பிடும்பொழுது கோரக்நாதரின் தத்துவம் பல புதிய கருத்துக்களுடன் சிறந்து நிற்கிறது. இருப்பினும் நடைமுறையில் நாதர் மரபாளர்கள் ஏங்கி வாழ்ந்த தனிமைய யோகியராகவே காட்சி தருகின்றனர். நாதர் மரபினரால் அவரது தத்துவத்தை சமூக ஒழுக்கவியல் மற்றும் சமூக நடைமுறை தளங்களை நோக்கி வளர்த்தெடுக்க முடியாமல் போயிற்று. மீண்டும் ஒருமுறை தனிமனித விடுதலையே வலியுறுத்த பெற்றது. சரி, அந்த சமயத்தில் வந்த இஸ்லாம். சிந்து நதி பகுதியில் கரையேறிய முதல் சூஃபிய ஞானிகள் வழியாகவும் பின்னர் பல்வேறு படையெடுப்புகள், வாணிப தொடர்புகள் வழியாகவும் இஸ்லாம் இந்தியாவிற்கு வந்து சேர்ந்தது. இந்திய வாழ்வியல் இஸ்லாமிய சமூகத்தின் சமூக அரசியல் மற்றும் சமயம் ஒழுக்கவியல் விளைவுகள் பன்முக பண்பு கொண்டவை. இந்தியாவில் இஸ்லாம் அமைந்த வழியில் பல வேளைகளில் வன்முறையுடனும் ஹிந்தி இந்தியாவின் மரபார்ந்த சமூக சமய அமைப்புகளில் தீவிர மாற்றங்களை ஏற்படுத்தியது. பல்வேறு நகர்ப்புற வணிகவியல் கூறுகளும் தொழிற்கூறுகளும் இஸ்லாமிய ஆட்சியாளர்களால் இந்த வாழ்வியல் ஏற்பட்டன. இந்திய அடித்தள சமூக பிரிவினர் மேல்நோக்கிய சமதளத்தில் அதிக இயக்கம் பெற இஸ்லாமிய வாழ்க்கை முறைகள் குறித்த கருத்துக்கள் பெரிதும் உதவின.
முந்தைய காலகட்டத்தில் தீட்டுச் சாதியினர் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த பல சமுதாய பிரிவினர் புதிய சூழலில் சமூக உற்பத்தி அமைப்பினுள் முனைப்புடன் உள்நுழைய இஸ்லாம் இடமளித்தது. பொருளாதார வாழ்விலும் முக்கியத்துவம் பெற்ற அவர்கள் விரைவில் சமூகத்தின் ஆன்மீக வாழ்வில் தமது கருத்துக்களை முன்வைக்க முடிந்தது. இஸ்லாம் வந்ததனால இந்த தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று இருந்தவர்களெல்லாம் முன்னேறத் தொடங்கினர், முன்வைத்தனர் அவர்களுடைய கருத்துக்களை. இதனால் சமூக மாற்றங்கள் ஏற்பட்டன. இன்னும் பார்க்கலாம். இந்தியாவில் பல புதிய சிந்தனையாளர்கள் சமூக அடித்தளத்திலிருந்து மேலெழுந்தார்கள். அவர்களது தத்துவமும் சமயமும் மரபார்ந்த சமயங்களிலிருந்து வேறுபட்டிருந்தன. இஸ்லாம் வந்ததனுடைய பின்விளைவு. இஸ்லாமியர் பண்பாடு இந்திய சமூக வாழ்வில் தனிமனித முனைப்புகளை புதிய வேகத்துடன் உசுப்பிவிட்டது. இதனால் பழமையான கூட்டு வாழ்க்கை முறைமையிலும் ஒருவித உள்நெருக்கடி ஏற்பட்டது. உண்மை. இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் சிலர் அவரது சமய கொள்கைகளை மீறி கொடுங்கோலர்களாகவும் இயங்கினர். அவர்களிலிருந்து வந்தவர்கள்தான் சூஃபியர்கள். இஸ்லாமிய சமூகத்தின் மறைஞான போக்காக சூஃபியம் குறிக்கப்படுகிறது. இறை தூதுவர் நபிகள் நாயகத்தின் காலத்திற்கு பிறகு அரேபிய வட்டாரத்தில் சூஃபியம் தோன்றியது. இஸ்லாமிய வரலாற்றில் அரசியல் மற்றும் பொருளாதார சக்திகள் தீவிரப்படுத்தப்பட்டமைக்கு எதிர்வினையாக சூஃபிய மறைஞானம் தோன்றியதாக அறிஞர்கள் குறிப்பிடுவர். முகமது நபியின் கடின ஆன்மீக வாழ்க்கையை பின்பற்றி அதே போன்ற வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்டவர்கள் சூஃபியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இஸ்லாமிய சமய வழக்கில் உள்ள பல்வேறு நிறுவனக்கூறுகளை சூஃபியம் என்பதில்லை. இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இடையாட்கள் தேவையில்லை என்றும் அது கூறும். பல சூஃபிய துறவிகள் அவரது காலத்திய ஆட்சியாளர்களை தீவிரமாக விமர்சித்துள்ளனர். ஆட்சியாளர்கள் சூஃபிய ஞானிகளை கலகக்காரர்களாக கருதி தமது நாட்டை விட்டு வெளியேறும்படியும் கூறியுள்ளனர். சூஃபியர்களை வெகுஜனங்கள் விரும்பி ஆதரித்திருக்கின்றனர். இருப்பினும் சூஃபியர் குறித்து காட்டும் கடினமான ஆன்மீக பாதையை எளிய மனிதனால் பின்பற்ற முடியாது என்றவையாகும். இந்திய சூஃபியம் வட இந்திய இமாலய வட்டாரங்களில் செல்வாக்கும் பெற்றிருந்த பௌத்தம், யோகம், தாந்திரிகம் ஆகிய சிந்தனைகளோடு நெருக்கமான உறவு கொண்டிருந்தது. சூஃபியர்கள் இந்தியாவிற்குள் அடியெடுத்து வைத்தது முதல் வட்டாரங்களில் ஒன்று பஞ்சாப்.
ஷேக் சையத் ஃபரீத் என்ற சூஃபிய ஞானி பஞ்சாபில் மிக பிரபலமானவர். அவரது பாடல்கள் குரு கிரந்தத்தில் மிகவும் மரியாதையுடன் சேர்க்கப்பட்டுள்ளன. இப்போ சந்தர் மரபு. சந்தர் மரபு என்னன்னு பார்க்கலாமா? இஸ்லாமியரின் வருகைக்கு பின்பு இடைக்கால பகுதியில் தோன்றிய பக்தி இயக்கத்தில் தீவிர பிரிவினர் சந்தர்கள் என பெயர் பெற்றனர். ரவிதாஸ், கபீர், நாமதேவர், துக்காராம், ராமதாசர், பிப்பா செயின், தான்னா ஆகியோர் இவ்வணியினர். சந்தர் மரபை ஒற்றி ஒன்றிணைத்த இயக்கமாக குறிப்பிடுதல் இயலாது. சந்தர்கள் ஓரிரை கொள்கையை வலியுறுத்தினர். இறைவனின் அவதாரம், லீலைகள் ஆகியவற்றை அவர்கள் ஆதரிக்கவில்லை. பல சந்தர்கள் துறவு, பிராமணியம், சாதியம் ஆகியவை குறித்து தீவிர விமர்சனங்களை முன்வைத்தனர். நாம் முன்பே குறிப்பிட்டது போல் சந்த ஞானிகளில் பெரும்பாலானோர் சமூக அடித்தளத்திலிருந்து தோன்றியவர்கள். சந்தர்கள் எழுத்துக்களில் சமயங்களில் வெளி அடையாளங்களை அடிச்சப்படுத்தினர். இவர்களது எழுத்துக்களில் அறிவியல் நோக்கு மிகுந்திருந்தது. வட இந்தியாவில் இப்பொழுது வழக்கத்தில் உள்ள கபீர் பந்தி என்ற சமயப் பிரிவினர் முதலானவர் கபீர் மிக வெளிப்படையாக தனது கருத்துக்களை முன்வைத்தார். பழமைவாதிகளையும் கபீர் தீவிரமாக விமர்சித்தார். சீக்கியர்களின் குரு கிரந்தத்தில் சுமார் 700க்கும் மேற்பட்ட கபீரின் பக்தி பாடல்கள் இடம்பெற்றுள்ளன உணர முடிகிறது. இப்பாடல்களிலிருந்து கபீரின் மனிதநேய கருத்துக்களை உணர முடிகிறது. கபீர் தவிர நாமதேவர், ரவிதாஸ், பிப்பா, செயினர், தான்னா இன்னும் பல சந்தர்கள் பாடல்களை சீக்கியர்கள் மூல நூல்களில் இடம்பெற்றுள்ளன. இப்போ சீக்கிய நிறுவனரை பற்றி பார்ப்போம். குருநானக் சீக்கிய சமயத்தின் நிறுவனர் இவர்தான். குருநானக் 1469லிருந்து 1539, கிட்டத்தட்ட 90 ஆண்டுகள் வாழ்ந்தார். 15ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் 16ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த இவரது வாழ்க்கை காலத்தில் முற்பகுதியில் வட இந்திய லோடு வம்சத்தினரால் ஆட்சி செய்யப்பட்டது. பிற்பகுதி முகலாய சாம்ராஜ்யத்தின் நிறுவனரான பாபர் அடுத்தடுத்து பலமுறை இந்தியாவின் மீது படையெடுத்து 1526 பானிபட் யுத்தத்தில் டில்லி சுல்தான் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து ஆட்சியை கைப்பற்றினார். குறிப்பிட்ட இக்காலத்தில் போர்கள் ஆகியவற்றை குருநானக் நேரடியாக கண்டார்.